என்ன?
அப்புறம் அடுத்த டாபிக் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க.
ஆ ஓகே.
நீங்கள் அப்படியே வந்துடாதீங்க.
இது இந்த பிரச்சனை வந்து, அதாவது இந்த பயணம், அந்த குரு பகவான் வந்து கடகராசியில பயணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த நவம்பர்ல இருந்து, இப்ப நவம்பர் மாசம் பிறந்துருச்சு இல்லையா, இந்த நவம்பர்ல இருந்து மார்ச் முடிய இருக்குது. அப்போ நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த 5 மாசமும் புனர்பூசத்துல போகுது. அதுக்கப்புறமும் பூசத்துல போனாலுமே வந்து இந்த கோவிலுக்கு நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா இது கடகராசிக்கு உண்டான ஸ்தலம் தான். அதனால நீங்க தாராளமா.
ஓ, அந்த ராசியில வந்து இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால அவங்களும் பாதிப்பு அடைந்தா வரலாம்னு சொல்றீங்களா மேடம்?
ஆமா, கண்டிப்பா.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
அதான் அதே மாதிரி சந்திர தசை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
இப்போ வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு சந்திர தசை நடக்குது, அதே மாதிரி சந்திர புக்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த கோவிலுக்கு வரலாம்.
ம் ம் ஆ அவங்களுடைய தோஷம் நிவர்த்தி அடைஞ்சு அவங்க.
அவங்க தோஷ நிவர்த்தி ஆகும்.
ஓகே.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சந்திரன் வந்து யோக சந்திரனா இருக்கிறாரு. ஓகேங்களா? ஏன்னா இப்ப வந்து கிரகங்களுக்கு வலிமை அதிகம். நம்மளை ஆள்றதே வந்து கிரகங்கள் தான். நம்மளை ஆளக்கூடிய பவர் வந்து கிரகங்களுக்கு தான் இருக்குது. அதாவது நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று, அதாவது தேவர்கள் வேற, தெய்வங்கள் வேற, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு வேற, அதே மாதிரி தேவதைகள்ங்கிறவங்க வேற, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரைட்டீரியா இருக்குது. அவன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு ஆஸ்பெக்ட். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, அட்மின்ல நீ எல்லாம் இந்த இந்த செக்டார் பாத்துக்கிறாங்க, இவங்கெல்லாம் இந்த செக்டார் பாத்துக்கிறாங்க. அப்ப நீங்களாம் கேட்பீங்க, இப்போ ஜீசஸ் அவங்கள்ட்ட எல்லாம் பார்த்தா ஒரு கடவுள் தான், முஸ்லிம்ஸ்ல எல்லாம் பார்த்தா ஒரு கடவுள் தான், அப்ப இந்துக்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை கடவுள்?
ஆ ம்
அப்ப எனக்கு ஒரு என் பையன் கேட்டான், ஆமா என்னம்மா அவங்களுக்கெல்லாம் ஒரு கடவுள் ஒரு கடவுள், நீ பிள்ளையாருங்கிற, கணபதிங்கிற, அப்புறம் முருகருங்கிற, சிவனுங்கிற, அப்புறம் எல்லா கடவுளும் ஒண்ணுதாண்டாங்கிற, அப்புறம் எப்படியெல்லாம் நீ வந்து நமக்கு மட்டும் ஏமா இவ்வளவு கடவுள் அப்படின்னு சொல்லி என் பையன் கேட்டான்.
ஆ ம்
அப்ப நானும் அவனுக்கு சொன்ன பதிலே உங்களுக்கும் நான் சொல்றேன். அதாவது இப்ப நீங்க வந்து இந்த உடம்பு ஒண்ணுதானே, ஆனா வந்து எதுக்கு ஐ டாக்டரு, பல் டாக்டரு, போன் டாக்டரு, இஎன்டிக்குன்னு ஒரு டாக்டரு, நரம்புக்குன்னு ஒரு டாக்டரு, ஜென்ரல் டாக்டர் ஒருத்தர், மகப்பேருக்குன்னு ஒரு டாக்டரு, ஸ்கின்னுக்குன்னு ஒரு டாக்டரு,
ஆ பல் டாக்டரு, இஎன்டி, நரம்புக்கு, ஸ்கின்னு, ஸ்கின், புற்றுநோய்க்குன்னு தனி மருத்துவம்.
ஸ்பெஷலிஸ்ட்டு.
அந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்க? எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு டாக்டர் இருந்தா போறாங்க. ஏன் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு டாக்டர் இருக்கிறாங்க?
அவர் வந்து அதில் தனி நிபுணத்துவம் பெற்றவராக இருக்கார்.
அதுல அதிகமான இது பண்றவங்க அந்த மாதிரி தான் நம்மளுடைய இந்து மதத்திலையுமே வந்து தேவர்கள், தேவதைகள், தெய்வங்கள் யார் யார் எப்படி எப்படி வழிபடணும், வழிபட்டா அவங்களுடைய கடாட்சம் வந்து நமக்கு எப்படி ரிசீவ் பண்ணுறது. இந்த பிரபஞ்சம் தான் கடவுள், இந்த இயற்கை தான் கடவுள் இல்லையா? அதாவது இப்ப நீங்க தூங்கி இன்னைக்கு எந்திரிச்சிங்கனாலே அது நல்ல நாள் தான், ஓகேங்களா? ஸோ வந்து அந்த நாள் நம்ம வாழக்கூடிய எல்லா நாளுமே நம்ம நல்ல நல்ல நாள் தான், ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம வந்து நல்ல நேரம் பார்ப்பது எப்படி?
ஆ ஓ ஒரு விஷயம், ஒரு ஏன்னா ஒரு செயல் செஞ்சோம்னா நல்ல நேரம் பார்த்து செஞ்சால் வந்து நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க முன்னோர்கள்.
ஆமா, நீங்க இப்போ உங்களுக்கு ஒரு கிளைண்ட் வராங்க, நல்ல நேரம் பார்த்து கொடுக்குறீங்கன்னா நீங்க என்ன மாதிரி எல்லாம் பார்த்து சொல்லுவீங்க?
ஓ ம் ஆ ஆ ஆ நான் எந்த மாதிரி பார்த்து சொல்லணும்னா, எங்களுடைய குருநாதர் வந்து குருஜி சௌபாக்கியமனுடைய வந்து நல்ல நேரம் பார்ப்பது எப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச அங்கங்களை வந்து கனெக்ட் பண்ணி சொன்னோம்னா அது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு.
ம்
நான் அந்த மெத்தடில் பார்ப்பேன்.
ம் ம்
திதி, அன்றைய நாளுடைய திதியை வச்சு பார்க்கணும், அன்றைய நாளுடைய என்ன நாமயோக நடைமுறையில் இருக்குன்னு பார்க்கணும், என்ன கரணங்கள் நடைமுறைகள் இருக்குன்னு பார்க்கணும், என்ன முடக்கு தோஷம் நடைமுறையில் இருக்குது, என்ன வைநாசி நட்சத்திரம் இருக்குது, இதெல்லாம் தொடர்புபடுத்தி நாம் வந்து நல்ல நேரம் எடுக்கும் பொழுது அதில் ஒரு செயல் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த செயல் வந்து வெற்றி அடையும்.
ம் நல்ல நேரம் எடுப்போம்.
அப்படி நாங்கள் நல்ல நேரம் எடுப்போங்க மேடம். ஆமாம்.
ஓகே, இப்ப நான் எப்படி நல்ல நேரம் எடுப்பேன் அப்படின்னு நான் சொல்றேன், ஓகேங்களா? இப்ப நான் எப்படி நல்ல நேரம் எடுப்போம் அப்படின்னா, இப்போ அவங்க சொன்ன மாதிரி நம்ம ஐயாவுடைய மெத்தடு தான் திதி யோக காரண மெத்தடாலஜில தான் நம்ம சௌபாகியமணிவன் ஐயா எப்படி நல்ல நேரம் குறிப்பாரோ அதே மெத்தடாலஜில தான் நாங்களும் பண்றோம். அதாவது என்னன்னா சுப திதி, சுப யோகம், சுப கரணம் அப்படின்னு இருக்குது. இந்த மூணு ஆஸ்பெக்டும் ஒரு டைம்ல ஒன்று கூடி வரும்போது அது அந்த நாள் அந்த டைம் அதை வந்து நம்ம எடுப்போம். அந்த டைம்ல என்னெல்லாம் இப்ப இன்றைய நாள் நம்ம எடுத்தாச்சு. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைய நாள் நம்ம அதிகட நாம யோகம் வருது, இந்த கௌலவ கரணம் வருது, எல்லாம் கணக்கு பண்ணி நம்ம கரணம் இதெல்லாம் வச்சு எடுத்தாலும் அதுல என்ன டைம் எடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா குளிகனை கட் பண்ணிடணும், ராகு காலத்தை கட் பண்ணிடணும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்க இந்த டைமை வந்து நீங்க கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு உண்டான என்ன டைமோ அதை நீங்க எடுத்து அந்த விஷயத்தை பண்ணும்போது, அது சார்ந்த விஷயத்தை பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு எதுக்கோ ஒரு நல்ல நேரம் கேளுங்க, நான் சொல்றேன்.
ஓகே. இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் வந்து எந்த டைம்ல வைக்கலாம்?
நிச்சயதார்த்தம்.
ஆமாம்.
ஓகே. இப்போ நிச்சயதார்த்தங்கிறது என்னது? நிச்சயதார்த்தங்கிறது ஒரு கல்யாணம், ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம்.
நிகழ்வுக்கு முன்னாடியே ஒரு அனுமதி மாதிரி.
கல்யாணம் ஆமா.
ஆ.
அப்ப அதை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு என்கேஜ்மெண்டா பண்றாங்க. அப்ப இந்த என்கேஜ்மெண்டா பண்ணும்போது நிச்சயதார்த்தமா நம்ம செய்யறோம். அப்ப அந்த நம்ம கூடிய அந்த நிச்சயதார்த்தத்துக்கு என்ன கண்டிப்பா வேணும்? குரு கடாட்சம் வேணும், தெய்வ கடாட்சம் வேணும் இல்லையா?
ஆ. வேணும். ஆ.
ஏன்னா இப்போ ஒரு ஒரு ஃபியூச்சர்ல நீங்க ஒரு விஷயம் பண்ண போறீங்க, அந்த அந்த கடாட்சம் இங்க இருந்தாதான் அங்க கிடைக்கும் இல்லையா?
சுபம். ம். கிடைக்கும்.
அப்ப கண்டிப்பா குருபலம் இருக்கணும்.
கண்டிப்பா. இருக்கணும்.
அந்த இப்ப நம்ம எடுக்கிற அந்த நாள் வந்து குரு பகவான் வந்து யோகமா இருக்கிற நாளா இருக்கணும்.
ஆ. நல்ல நிலையில இருக்கணும். இருக்கணும். ஆ.
அப்போ சிறப்பாக இருக்கும்.
அப்பதான் நம்ம நிகழ்வு வந்து சிறப்பாக நடக்கும். ஏன்னா பணம் ரொம்ப நமக்கு முக்கியன்றதுனால.
ஆமா. அப்ப குரு பகவான் நல்லா இருக்கிற டைமா வந்து பார்த்து எடுக்கணும்.
நிலையில இருக்கணும். ஆ.
அதுக்கப்புறம் வந்து சுப திதி எடுக்கணும்.
சுப திதி.
இப்ப சுப திதின்னு பாத்தீங்கன்னா எல்லா திதியும் நல்ல திதியான்னு கேட்டாச்சுன்னா, இப்ப வந்து நிச்சயதார்த்தம் அப்படின்னு வரும்போது அது வந்து அடுத்த காரியத்துக்கு உண்டான விஷயம்.
ம். ம். ஆ. ஆ.
அப்ப அது வளர்பிறை, அது வளரணும், அது தேயக்கூடாது, அது வளரணும்.
வளரும். ஆ. ஆ. ம்.
அப்ப அது வளர்பிறையில வரக்கூடிய திதியாக இருக்கணும்.
ஓ! அதுல இருந்தா இன்னும் நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்ல வர்றீங்க.
பெஸ்ட்.
Okay, okay. நல்ல அருமையான தகவல் மேடம்.
அப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வளர்பிறைங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரக்கூடியதை வளர்பிறைன்னு எடுப்பாங்க.
ஆ. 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 வளர்பிறைன்னு. ஆமா.
ஆனா கரெக்டான விதிப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த சஷ்டியிலிருந்து அடுத்த சஷ்டி வரையே எடுக்கலாம்.
ம். ம். ஓ! அது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்ல வர்றீங்க. ஓகே, ஓகே.
ஆமா, பெஸ்ட்.
அருமையான தகவல் மேடம். சூப்பர்.
ஆமா, அந்த அந்த தகவல் வந்து புரியணும்.
ம்.
ஏன்னா தேய்பிறைன்னு இருக்கும், ஆனா அது அங்க சந்திரன் இருப்பாரு.
ஆ. ம். ம்.
ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தேய்பிறைன்னு தான் இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா அன்னைக்கு என்ன சந்திரன் என்ன காணாமையே போயிட்டாரு.
இல்ல இருக்கிறார்.
சோ அந்த வளர்பிறை தேய்பிறை பிரதமை கூட சுப திதியில தான் வரும்.
ம். ம். வரும். Okay, okay.
ஓகேங்களா? So இந்த சுப திதியை நம்ம வந்து
பொதுவா நம்ம மக்களிடம் வந்து தேய்பிறைனா ஆகாத திதி, கெடுபலனை தரக்கூடியன்னு நினைச்சுக்கிறாங்க. அது தவறான விஷயம்ன்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே. அருமையான தகவல் பதிவு.
அதாவது அதனால இந்த சுப திதி எதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அப்ப அந்த திதியில அதே மாதிரி யோகம் வந்து இப்ப நம்ம கண்டிப்பா நம்ம எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் தெய்வத்துடைய கடாட்சம், அதாவது நம்ம நல்ல செயல் பண்ண போறோம், ஒரு மருந்து எடுக்க போறோம், ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு கல்யாணம், அதே மாதிரி ஒரு வீடு வாங்க போறோம், ஒரு ரெஜிஸ்டர் பண்ண போறோம், இல்லைன்னா நான் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்த போய் பார்க்க போறேன், இல்லைன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து சந்திக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க வந்து பண்ண போறீங்க அப்படின்னா சுப திதி பார்த்து தான் நீங்க வந்து பண்ணணும். அதே மாதிரி கரணத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா கரசி கரணம், அதே மாதிரி சதுஷ்பாத கரணம், இந்த மாதிரி வர கரணம் குருவோ சந்திரன்லாம் வந்து மனோகாரகன் இல்லையா? ஏன்னா இப்ப நிச்சயதார்த்தங்கிறது என்னது?
ஆ.
மனசு சம்பந்தப்பட்டது.
மனசு நல்ல ஒரு மனசு இருக்கணும்.
நல்ல ஒரு அந்த மனசு தான் காரணம். அப்ப அந்த கரசி கரணம் வரும்போது சந்திரன் வந்து நல்ல பலம் அடைஞ்சிருக்கும்.
ம். பலமடைகிறார்.
அப்ப அந்த டைம்ல வந்து நம்ம வந்து ஒரு நிச்சயதார்த்தம் வைக்கிறோம், ஒரு என்கேஜ்மெண்ட் வைக்கும்போது அந்த வெற்றி அந்த விஷயம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும், தடை இல்லாம நடக்கும்.
ம். ம். ஓகே. நல்லபடியா மனக்குழப்பம் இல்லாம தடை இல்லாம நடக்கும். ஓ, சூப்பர் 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 மேடம்.
அதனால எப்பயுமே ஆமா சுப நேரம் எடுத்து அந்த சுப இது எடுக்க உங்களுக்கு எடுக்க தெரியலன்னா கண்டிப்பா வந்து நிபுணத்துவம் வாய்ந்தவங்கள்ட்ட போங்க.
அருமையான தகவல்களை நேர் கொடுத்துருக்கீங்க. அருமையான. ஆ. ம். ம்.
சும்மா போயிட்டு சாஃப்ட்வேர் அடிச்சுட்டு அதுல இருக்கக்கூடியதை சொல்றவங்களா பார்க்காதீங்க.
ம். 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 ம்.
எக்ஸ்பர்ட்டு எப்படி எக்ஸ்பர்ட் ஆல்வேஸ் எக்ஸ்பர்ட்டு.
ம். ம்.
அவங்களுக்கு பல விஷயங்களை யோசிச்சுட்டு தான்.
ம்.
இப்போ எங்க ஐயாலாம் வந்து ஒரு நாள் எடுக்கிறாருன்னா அவர் எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு தான் அவர் வந்து அந்த டைம் எடுப்பாரு. கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த விஷயம் வந்து நல்லபடியாக அமையும்.
முடியும். ஆ.
அதனால நீங்க நல்ல நேரம் நல்ல டைமு நீங்க எடுக்க கத்துக்கோங்க. எடுக்க தெரியலனாலும் எங்களை மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட கன்சல்டிங் பண்ணிட்டு நீங்க அந்த விஷயத்த பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில அந்த விஷயத்துல வெற்றி அடைவீங்க.
இங்க வந்திருக்கிற நேயர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, மேடம், நீங்க இந்த அளவுக்கு நல்லா அனுபவ முதிர்ச்சியா இருக்கீங்க, எங்களுக்கும் வரணும்னு ஒரு ஆசையா இருக்கு, நாங்க எப்படி உங்க கூட சேர்ந்து பயணிக்கிறது, எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா, நாங்க எங்க போய் படிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு நிறைய பேர் வந்து கேட்டாங்க.
ஓகேங்களா? ம் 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 ம்
அதை பத்தி அவங்களும் பயனடையணும், நம்ம அவங்களும் நல்ல நிலைமைக்கு வரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாம பெற்ற இன்பம் வந்து வையகமும் பெறணும்.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா எல்லாம் பெறணும்
அது அவங்களுக்கு ஏதாவது நீங்க ஒரு மாற்று அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுங்க.
கண்டிப்பா. அதாவது என்னன்னா இப்போ வந்து ஆக்சுவலி என்னன்னா திதி யோக கரணா மெத்தடாலஜி. அதாவது இப்போ உங்களுக்கு ஜோதிடம்னு நீங்க வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, பாரம்பரியம், அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனா வந்துட்டு இந்த திதி யோக கரண மெத்தடாலஜில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சௌபாகியமணிவன் ஐயாவுடைய இந்த மெத்தடாலஜில உங்களுக்கு அக்யூரேட்டா பலன் எடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, அந்த நோயை வந்து என்ன நோயின்னு நான் டயக்னோஸ் பண்ணாதானே உங்களுக்கு மருந்து தர முடியும். நான் டயக்னோஸே கரெக்டா பண்ணல, அதாவது நான் வந்து அது எந்த நோயின்னு நான் வந்து கரெக்டா கண்டுபிடிக்கலைன்னா நான் எப்படி உங்களுக்கு மருந்து தர முடியும்? அதே மாதிரி தான் வந்து ஜோதிடத்திலையுமே உங்க ஜாதகத்தை பார்த்தா அதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பலன் எடுக்கணும். பலனை எடுத்து அக்யூரேட்டா சொன்னா மட்டும்தான் நம்ம அதுல இருந்து வெளியே சொல்யூஷன் பற்றி வெளியே வர முடியும். அதுதான் மெயினா ஏன் வந்து எல்லாரும் ஜோதிடத்துல வந்து அந்த நம்பிக்கையோட அந்த விஷயம் பண்ணும்போது போலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு முறை நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயால வந்து மாதம் ஒரு முறை ஒரு வகுப்பு நடக்கும்.
வெவ்வேறு தலைப்புகள்ல.
திருமண பொருத்தம், ஆமா திருமண பொருத்தம், வரன் பார்ப்பது எப்படி, ஒரு நல்ல மாப்பிள்ளை பெண்ணுக்கு உண்டான அந்த ஜாதக அமைப்பை எப்படி தேடுவது, அதே மாதிரி வந்து
ஓகே. ம். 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 ஆ.
நல்ல உங்களுக்கு வந்து கல்வி சிறக்குமா, எந்த கல்வியை நீங்க படிச்சீங்கன்னா எந்த தொழிலுக்கு நீங்க போக முடியும், அந்த மாதிரி உள்ள டாபிக்.
ஓ, தொழில் பற்றி. ஓகே, படிக்கலாம். ஓ, அது போன்ற அதிநுட்பமான விஷயங்கள்லாம் நாங்கள்
ஆமா, அதே மாதிரி மருத்துவத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடம் உங்களோட இதுலயே வந்து பாத்தீங்கன்னா, இது உங்க ஜாதகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய எந்த ப்ராப்ளம்ஸும் அதுல இண்டிகேட் ஆகும், இதுல தெரியும்.
மருத்துவம். மருத்துவ
அப்ப அதுக்கு இந்த டைம்ல உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, அப்ப முன்னாடியே நீங்க ப்ரிகாஷனா தற்காத்து கொள்ளுங்கள் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து முன்னாடியே சொல்லும் போது அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கலாம் இல்லையா?
இப்போ அதில் தற்காத்து கொள்ள முடியும் மேம். ஓகே ஓகே, அருமையான தகவல்.
இப்போ
தேவையற்ற பண பிரச்சனை விரயமாவது, தன்னுடைய உடல்நிலை பாதிப்பிலிருந்து தன்னை வந்து முன்கூட்டியே காத்துக்கொள்ள முடியும்னு சொல்ல வரீங்க.
ஆமா,
ஓகே ஓகே, சூப்பர், அருமையான தகவல் மேடம்.
முன்கூட்டியே நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறது. அதாவது மனசளவுல நமக்கு வந்து நமக்கு இதுதான் பிராப்தம் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து வாழ்க்கையை பயணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ம் ம் அது ஈஸியாக இருக்கும். நம்மளே.
இந்த வகுப்பு எல்லாமே வந்து வெறும் கட்டணம் வந்து 1200 ரூபாய் தான்.
ஓ, 1200 ரூபாய், சூப்பர். இப்போ யாரா புதிய மாணவர்கள் வந்தால் படிக்க முடியுமான்னு சொல்லிட்டு அவங்களோட ஆவலான கேள்வி.
1200 ரூபாய். தாராளமா படிக்கலாம். எனக்கு எழுத படிக்க தெரிஞ்சா மட்டும் போதும். உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சா மட்டுமே நீங்க இந்த மெத்தடாலஜிய நல்லா படிக்கலாம்.
சப்போஸ் அன்னைக்கு வகுப்புக்கு வர முடியல, என்னால் கலந்துக்க முடியல, அன்னைக்கு நாங்கள் என்ன செய்யறதுன்னு அதுவும் ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க மேடம்.
உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நம்ம வாட்ஸ்அப்ல. ஆமா ஆமா, அதாவது எப்படின்னா இருக்கு இருக்கு.
எனக்கு மாற்று வாய்ப்பு இருக்கா? ஓ, அதை பற்றியும் கேட்குறாங்க. அது நேயர்களுக்கு சொன்னோமா?
அதாவது என்னன்னா இப்ப கிளாஸ் வந்து ஆன்லைன்ல நடக்கும்.
ஆ
நீங்க டெய்லி வந்து வந்து படிக்கணுங்கிற தேவையில்லை.
ம் ம் போதும்,
நீங்க வீட்டுல இருந்து உங்ககிட்ட ஒரு ஃபோன் இருந்தாலே போதும், நீங்க வந்து அதை படிச்சுக்கலாம். இப்ப நான் எப்படி இப்ப நான் கிளாஸ் எடுக்கிறேன், நீங்க யூடியூப்ல பாக்குறீங்க இல்லையா, இதே மாதிரி நீங்க டெய்லி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கிளாஸ் எடுப்போம்.
படிச்சுக்கலாம். ஆ ஆ ஓ ஓகே.
அந்த 10 நாள் வீடியோவை நம்ம உங்க வாட்ஸ்அப்லயே அனுப்பி தந்துருவோம்.
ஆ அனுப்பு. நம்ம எத்தனை முறை நமக்கு சந்தேகம் ஏற்பட்டாலும் சரி அதை கேட்டு.
அதை நீங்க திரும்ப திரும்ப போய் பார்க்கலாம்.
ஓகே.
நீங்க கேள்வி கேட்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அது
ஆ கேட்கலாம் மேடம், வாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம்.
வாங்க. அதாவது இவங்க பத்மாவதி ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயால நீங்க வந்தது உங்களுடைய அனுபவம் சொல்லுங்க.
ஸ்ரீ மகாலட்சுமி மேடம் எப்படி வந்துருங்க? இப்படி
இங்க வாங்க,
வணக்கங்க எல்லாருக்கும்.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க
வணக்கங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து ஜோதிட கிளாஸ் வந்து நான் போயிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன்.
இவங்க. ஒரு கொஸ்டின் முடிச்சிட்டு அப்புறம் நீங்க பேசுங்க.
ஆனால் அதில் வந்து ஒரு புரியாத ஒரு இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் மெத்தடில் வந்துட்டு இங்கே சார் சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் எல்லாம் எவ்வளோன்னு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே வந்து ஒரு பேசிக் கிளாஸே வந்துட்டு எப்படி சிம்பிளாக நீங்களே இப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா எது நமக்கு எந்த கிரகம் நமக்கு பாசிட்டிவாக இருக்குது, எந்த கிரகம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த 10 நாள் கிளாஸ்லேயே ஈஸியாக நீங்கள் கற்றுக்குவீங்க. அது வெறும் 1500 ரூபா தான்.
1200.
1200 ரூபாய். ஆமா, 200.
1200ல 1200 ரூபாய் அந்த ஃபீஸில் தான் சொல்லி கொடுக்குறாங்க.
கண்டிப்பா வந்து எல்லாரும் நம்ம எல்லார்ட்டையும் போய் எல்லா டைமும் நம்ம வந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. நமக்கு எந்த கிரகம் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும், எப்படி பண்ணணுன்றத வந்து உங்களுக்கு கிளாஸ்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த டைம் நீங்க ஃபோன் பண்ணாலும் அவங்க வந்து சாரே எடுத்து பேசுவாங்க. அதனால கண்டிப்பா வந்து இதை பார்க்குற எல்லாருமே வந்து நீங்க கத்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. வேற
இல்ல இப்ப இந்த திதி யோக கரண மெத்தடாலஜி இப்ப சார் எடுக்கிறார் இல்லையா, இது எப்படி படிக்கிற?
அதுதான்
இப்ப நீங்க இப்ப எத்தனை கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கிறீங்க?
இப்போ நான் வந்து ஒரு 5 கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறேன்.
5 கிளாஸ்ல வந்து உங்களுக்கு எப்படி புரிதல் இருக்கா?
புரிதல் ரொம்ப அருமையா இருக்கு. இப்போ எனக்கு வந்து நான் இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா எனக்கு அதாவது எல்லாருக்கும் எல்லா 9 கிரகமும் வந்து பாசிட்டிவா இருக்காதுங்க.
ம்.
எனக்கு எந்த கிரகம் நெகட்டிவா இருந்ததோ அதை தான் நான் இவ்வளோ நாள் வழிபாடு பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எந்த கிரகம் எனக்கு பாசிட்டிவா இருக்குன்னு நான் இந்த கிளாஸுக்கு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நான் இப்போ வழிபாடு பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நமக்கு எல்லாமே ஏன் இவ்வளோ நாள் தவறா நடந்தது அப்படிங்கிறது வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நீங்க எல்லாருமே வந்து கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மத்தவங்களுக்கு நீங்க உங்க இது பண்ண தேவையில்லை. உங்களோட ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு உண்டான கிரகத்தை நீங்க வச்சு இந்த திதி யோக கரணம் அப்படிங்கிற முறைப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். எல்லாருமே வந்து மேல மேல வளர்றதுக்கு உங்களுக்கு நாளுக்கு நாள் ஐடியா வரும். அதே மாதிரி நீங்க எந்த டைம் நான் சொன்ன மாதிரி எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் உங்க ஸ்ரீதேவி மேடம் இருக்காங்க, அப்புறம் சார் ராமமூர்த்தி சார் இருக்காங்க, சோலைராஜன் சார் இருக்கிறாங்க, வீணா ஸ்ரீனிவாசன்
வீணா சீனிவாசன் அம்மா இருக்காங்க,
ரவி முனுசாமி ஐயா,
மேம் இருக்கிறாங்க,
ரவி
ரவி முனுசாமி.
ரவி முனுசாமின்ற சார் இருக்காங்க.
முனுசாமி
இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வருஷ காலமா சார் கூட பயணிக்கிறவங்க. இவங்களுக்கு நீங்க வந்து ஃபோன் பண்ணி எப்போ எந்த டவுட்டு, ஒரு கோயிலுக்கு போகணும்னா கூட எந்த டைம் போகணும், எந்த டைம்ல நம்ம வழிபாடு பண்ணணும், எல்லாமே கிளியரா அந்த டேட் முத கொண்டு நமக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால கண்டிப்பா எல்லாருமே கத்துக்கோங்க. எல்லாருமே நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுதான் எங்க எல்லாரோட ஆசையும். இப்போ ஒரு என்னோட சார்பா நான் ஒரு உங்களுக்காக ஒரு கேள்வி நான் மேடம் கிட்ட கேட்குறேன். இதுல இருந்து உங்களுக்கு யாருக்கு வந்து யூஸா இருக்குமோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. மேடம், இப்போ வந்து நம்ம இந்த திதி யோக முறைப்படி வந்துட்டு நெகட்டிவான கிரகம் வந்து இப்போ செவ்வாயின்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு செவ்வாய் நெகட்டிவ் அப்படின்னா என்னால செவ்வாய்ங்கிறது வந்து நிலம் சார்ந்தது, இடம் வீடு இதெல்லாம் வாங்க முடியாது எனக்கு.
சகோதரர்கள் சார்ந்தது.
அப்போ நான் இடம் வீடெல்லாம் வாங்கணும்னா என்ன வழிபாடு பண்ணணும், எப்படிங்க மேடம் நான் அதை இது முயற்சி பண்ணி பண்றது மேடம்?
அதாவது இப்ப இவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து அவயோகி அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ஆமாங்க.
இப்ப செவ்வாய்ங்கிறது கிரகம் வந்து எதுக்கெல்லாம் உண்டானதுன்னா, ஃபர்ஸ்ட் பிளட்டு, அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பூமி, இடம், மின்சாரம், இயந்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து செவ்வாயுடைய ஆற்றல்.
இயந்திரங்கள்,
அதே மாதிரி தாம்பத்திக வாழ்க்கையில இதுக்கும் வந்து செவ்வாயுடைய ஆற்றல். இப்ப இதை வந்து உங்களுக்கு அவயோகியா இருக்கிறதுனால இதுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இதோடைய கடவுள் வந்து முருகர். நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க முருகர் வழிபாடுங்கிறது எடுத்துக்க கூடாது.
கண்டிப்பா.
நரசிம்மர் வழிபாடுமே.
ஆமா, லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடுமே எடுத்துக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்போ நீங்க தான் கடவுளை சாமியை கும்பிடுன்னு சொல்றீங்க, ஆனா அப்புறம் ஏன் இந்த சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா, இவங்களுக்கு தான் இப்ப நான் சொன்னது பொருந்தும், இவங்களுக்கு மட்டும். அதாவது இவங்களுடைய ஜாதக அமைப்புல செவ்வாய் வந்து அவயோகமா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த கிரகத்தை அதிக ஆக்டிவேட் பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நெகட்டிவா.
அவயோகமாக ஆக்டிவேட் பண்ண
இப்ப ஒண்ணும் வேண்டாம், இவங்க வந்து இந்த கிளாஸ்க்கு வர முன்னாடி நீங்க வந்து கர்ப்பப்பை ப்ராப்ளத்துக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க?
நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துட்டு முருகருக்கு தீபம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் இந்த கிளாஸுக்கு வந்ததுல இருந்து நான் நிறுத்திட்டேன். அதுக்காக முருகர் வந்து கும்பிடக்கூடாது அப்படி கிடையாது.
நமக்கு அது ஆகல. அதான்
எனக்கு வந்து அந்த கிரகம் செவ்வாய் கிரகம் தான் நெகட்டிவா இருக்கிறாரு. இப்ப நான் போய் முருகரை கும்பிடுறேன் அப்படின்னா முருகர் எனக்கு கெடுதல் பண்ண மாட்டாரு.
அந்த கிரகத்தின்
முருகர் என்ன சொல்லுவாருன்னா, செவ்வாய் கிரகத்துக்கிட்ட இந்த மாதிரி என்கிட்ட வழிபடுறாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ நீ அவங்களுக்கு பண்ணி கொடு அப்படின்னு முருகர் சொல்லிடுவாரு.
அந்த காரகத்துவங்கள்ல
ஆனா அந்த கிரகம் வந்து எனக்கு நெகட்டிவ் இல்லையா, அப்ப எனக்கு நெகட்டிவா தான் கொடுப்பாங்க. அதனாலதான் வந்து முருகர் வழிபாடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதே மாதிரி ஃபுட்டுலயுமே நம்ம வந்து சொன்னது எல்லாம் கொஞ்சம் அவங்க இது எலுமிச்சம்பழம், அதாவது அவங்க எடுத்துக்கவே கூடாத எலுமிச்சம்பழம், தண்ணி ஊத்தி சாப்பிடுறது,
ஃபாலோ பண்றேன்,
தக்காளி, தேங்காய் சார்ந்த உணவு.
அதே மாதிரி திராட்சை சாப்பிடுறது, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்ப அதை நாங்க வந்து கரெக்ட் பண்றேன் நான். அதை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாரும் சொல்லி நம்மளும் சொல்லி இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதை கடைபிடிச்சு அவங்களுக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளத்துல இருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க,
சரியாயிடுச்சு.
மாற்றங்கள் நல்ல
மாற்றங்கள் வந்துருச்சு.
அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கு உண்டான தோசை நிவர்த்திக்குன்னு ஒரு சில கோவில்கள் இருக்கு.
இருக்குது. அது ஐயா மூலம் தெரிஞ்சு
ஆமா,
அங்க போனா இது போன்ற பிரச்சனைகள் சரி செய்து கொடுக்கும்.
தீரும்.
பிரச்சனை தோஷ நிவர்த்தி.
செவ்வாய் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது, செவ்வாய்க்கு பரிகாரம்.
பரிகாரம் சூப்பர்.
மேம் நீங்க அதுவும் சொல்லிருங்க.
சரி.
ஆமா,
செவ்வாய் தோஷம்.
ஆமா, அதாவது.